ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அஞ்சல் துறை, அதாவது போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த இயர்ல, அதாவது 2024ஆம் ஆண்டுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஐந்தாவது நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சோ ஒட்டு மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட் வரையவே வந்து ஒட்டு மொத்தமாக 98,083 காலி பணியிடங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். அதுல குறிப்பிட்டு தமிழ்நாட்டுல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 9000 பிளஸ் காலி பணியிடங்கள் இருக்குன்னு சொல்லி நம்ம வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா 4 நோட்டிபிகேஷன் வந்து இந்த இயர்ல வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சோ எல்லாருமே வந்து அப்ளை பண்ணியிருந்திருப்பீங்க. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. என்ன பணின்னு பாத்தீங்கன்னா போஸ்டல் மாஸ்டருக்கு தான் வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ அந்த போஸ்டல் மாஸ்டர் அந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு காலி பணியிடங்கள் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அது மட்டும் இல்லாம அதுக்கான தகுதி அடிப்படை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அது எந்த ஸ்டேட்டுக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம வந்து இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ இந்த ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம Whatsapp Group வந்து கிரியேட் பண்ணிக்கும். சோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய Whatsapp குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே கொண்டு தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நம்ம இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கும்போது இருக்கக்கூடிய லோகோ வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் ஆபீஸுடைய அபிஷியல் லோகோ தான். இந்த நோட்டிபிகேஷன் 20/11/2024, அதாவது சரியாக வந்து பாத்தீங்கன்னா இன்னிலிருந்து 11 நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. போஸ்ட் மாஸ்டருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் 2க்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸ்டாப் கார் டிரைவருக்கு வந்து ஆர்டினரி கிரேடுக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல வந்து 19,900 இருந்து ஸ்டார்ட் பண்ணி 63,600 சம்பளம் வாங்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. இதோடைய ஃபர்ஸ்ட் கிரேட் பே வந்து எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா 5,600ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 20,600 இருக்கும். அதாவது வந்து லெவல் 1 கிரேடுக்கு தான் வந்து இதுக்கு சொல்லியிருக்காங்க. இது இந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் ஓபிசி எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து அப் டு 3 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து அப் டு 5 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு வந்து 40 இயர்ஸ் இருக்கிறவங்க யாருமே விண்ணப்பிக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 18 முதல் 27 வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா 19/12/2024க்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும் வந்து சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி ப்ரொபேஷன் பீரியட். ப்ரொபேஷன் பீரியட்னா ஒண்ணு இல்லைங்க. இப்ப நீங்க போய் ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ண உடனே வந்து கன்ஃபர்மேஷன் ஆகிறது தான் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொபேஷன் பீரியட். இந்த ப்ரொபேஷன் பீரியட் வந்து பாத்தீங்கன்னா 2 இயர்ஸ் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. சோ இந்த 2 இயர்ஸ்க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்ற ஒர்க்குக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடா இருந்தா மட்டும்தான் இது நிரந்தர ஒர்க்கா மாறும். சோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஒர்க்கு சாட்டிஸ்ஃபைடா இல்ல அப்படின்னா கண்டிப்பா உங்களை எப்ப வேணாலும் டிஸ்குவாலிஃபை பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் வந்து ப்ரொபேஷன் பீரியட் 2 இயர்ஸ் வந்து மேண்டேட்டரியா வந்து வச்சிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இதுல வந்து வேலிட் டிரைவிங் லைசன்ஸ் வந்து கண்டிப்பா இருக்கணும். அது வந்து ஹெவி மோட்டார் வெஹிக்கிளுக்கு வந்து கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி நாலேஜ் வந்து எதோட ரிலேட் இருக்கும்னா மோட்டார் மெக்கானிசம். அதாவது இப்ப நீங்க கார் டிரைவர்னால வந்து பாத்தீங்கன்னா அதுல ஸ்பேர் பார்ட்ஸ்க்கு வந்து எந்த இது என்ன ப்ராப்ளம்ஸ் நீங்க கண்டுபிடிக்கக்கூடிய அந்த நாலேஜ் வந்து கண்டிப்பா இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அட்லீஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 3 இயர்ஸ் ஆவது மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ட்ரேட் டெஸ்ட் மூலம் வைப்பாங்க, அதுக்கப்புறம் டிரைவிங் டெஸ்ட் வந்து வைப்பாங்க. சோ இந்த ட்ரேட் டெஸ்ட் இந்த இரண்டும் கேட்டகரி வைஸ் தான் உங்களை வந்து செலக்ட் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் கேட்டகரியில வந்து பாத்தீங்கன்னா theory test, practical test. So டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 100 மார்க்குக்கு வந்து கண்டக்ட் பண்ண போறாங்க. இந்த தியரி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 80 மார்க்குக்கு வந்து என்னென்ன படிக்கணும், ஸோ எந்த லிஸ்ட் ஆஃப் டீடைல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு மார்க்ஸ்க்கு வந்து இருக்கும் சொல்லிட்டு இதுல இருந்து கொடுத்திருக்காங்க. மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸும் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா மினிமம் 33% மார்க்னும், ஓபிசி எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து 37% சொல்லியிருக்காங்க. அதர் கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா 40% வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிராக்டிகல் டெஸ்டும் வந்து வச்சிருக்காங்க. ஸோ பிராக்டிகல் டெஸ்ட் டீடைல்ஸ் இங்க இருக்குது, நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ அது நீங்க படிக்கிறதுக்கான உங்களுக்கு ஸ்டடி டீடைல்ஸும் வந்து இதுல வந்து கொடுத்திருக்காங்க. சோ எதை எதை படிக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எவ்வளவு மார்க்ஸ் வந்து இதுல கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க ஒன் வேணா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம்ல ஃபில் பண்ணிட்டு ஸ்பீடு மூலியமா நீங்க அனுப்பலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபீஸ் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 100 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸும் எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து 400 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து எக்கனாமிக் வீக் பர்சனா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து ஓபிசி கேட்டகரியில இருக்கிறவங்களுக்கு இது அப்ளிகபிள். இதே எஸ்சி எஸ்டி ஆல் ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 100 ரூபாய் மட்டும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம்ல ஃபில் பண்ணிட்டீங்க, ஃபீஸ் பேமெண்ட்டும் பண்ணிட்டீங்க, அந்த சலானும் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிடுங்க. சோ நீங்க என்வலப்ல வந்து பாத்தீங்கன்னா application for recruitment to the post of star car driver in Haryana circle Ambala. So இந்த இதுக்கு தான் வந்து நீங்க மென்ஷன் பண்ணி ஆகணும். சோ இங்க அனுப்ப வேண்டிய முகவரியும் வந்து கொடுத்திருக்காங்க. மறுபடியும் வந்து சொல்றேன், 19/12/2024க்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும். இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த இடத்துல வந்து உங்க போட்டோ ஒட்டிடுங்க. போட்டோக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா உங்க சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. உங்களோட நேம் வந்து பிளாக் லெட்டர்ல வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. ஆதார் கார்டு நம்பர் மென்ஷன் பண்ணிடுங்க. ஃபாதர் நேம் இல்லைன்னா ஸ்பௌஸ் நேம் வந்து மென்ஷன் பண்ணுங்க. பிரசன்ட் அண்ட் போஸ்டல் அட்ரஸ் வந்து மென்ஷன் பண்ணுங்க. உங்க டேட் ஆஃப் பர்த் வந்து பாத்தீங்கன்னா என்ன ஃபார்ம் பண்ணா டேட், மந்த், இயர். ஸோ இந்த மாதிரி டேட் வயசுல வந்து நீங்க கொடுக்கணும். அதே மாதிரி உங்களுடைய டோட்டல் இயர், உங்களுடைய ஏஜ் என்ன, எவ்வளவு மந்த்ஸ், டேஸ் எவ்வளவு இருக்கு, ஸோ அதை நீங்க கால்குலேட் பண்ணி வந்து மென்ஷன் பண்ணணும். அதே மாதிரி நீங்க ஓசி கேட்டகரியா, ஓபிசியா, எஸ்சி, எஸ்டி, எக்கனாமிக் பர்சன், இதுல எந்த கேட்டகரியோ ஸோ அதை வந்து நீங்க மென்ஷன் பண்ணி அந்த டாக்குமெண்ட் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் நீங்க கூறுறீங்கன்னா எஸ்னா அதுக்கான டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும், நோன்னா தேவையில்லை. அதே மாதிரி கேஸ்ட் சர்டிபிகேட் நீங்க கண்டிப்பா வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு ரிசர்வேஷன் கேட்டகரியா எஸ்ஆ இல்லையா அதை வந்து மென்ஷன் பண்ணிக்க. நேஷனாலிட்டி இந்தியன். அதே மாதிரி ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மேல், ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர். டிரான்ஸ்ஜெண்டர் இருந்தீங்கன்னா அதுக்கு டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து ப்ரூஃப்க்கு அட்டாச்மெண்ட் பண்ணணும். உங்களுடைய வேலிட் இமெயில் ஐடி, உங்களுடைய வேலிட் மொபைல் நம்பர், நீங்க 10th pass பண்ணிருந்தீங்கனாலும் சரி அதை வந்து மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அதர் குவாலிபிகேஷன் இருந்ததுன்னா அதையும் வந்து மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்க ஹிந்தி எடுத்து படிச்சிருக்கீங்களா இல்லையா, எஸ் எஸ் நோ நோ அதை வந்து கொடுத்துருங்க. உங்க driving licence number, so authority, issuing authority, so அதோட டேட் ஆஃப் இஷ்யூ, இந்த டீடைல்ஸ் எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு அதே மாதிரி நீங்க என்னென்ன டாக்குமெண்ட் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணிருக்கீங்களோ அதை உங்க கைப்படையில நீங்க வந்து எழுதி ஸோ அது எல்லாமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சிக்னேச்சர், எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, இது எல்லாமே ஃபில் பண்ணிட்டு மறுபடியும் இங்க வந்து உங்களோட சிக்னேச்சர், உங்க ஊரு, டேட்டு, இந்த டிக்ளரேஷன்ல வந்து உங்க நேம் வந்து மென்ஷன் பண்றீங்க. நீங்க என்ன கேஸ்ட் சார்ந்து அதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. இது எல்லாமே வந்து கரெக்டா வந்து ஃபில் பண்ணி மேல சொன்ன நம்ம எல்லா டாக்குமெண்ட்டையும் நீங்க அட்டாச்மெண்ட் பண்ணி 19/12/2024க்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேர்ற மாதிரி நீங்க வந்து அனுப்பணும். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நோட்டிபிகேஷன் PDF format வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய Telegram குரூப்ல வந்து அப்லோட் பண்ணிருக்கோம். நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.